அத்தை, இன்னைக்கு நைட்டு என்னத்த டின்னரு?
இன்னைக்கு நைட் டின்னர் பாருமா, சூப்பரான கேப்சிகம் கிரேவி தான் செஞ்சுருக்கோம். இன்னைக்கு நம்ம வியூவர்ஸ்க்கு ஒன்று சொல்லிக்கலாமா? அது என்னன்னாக்கா, நம்ம வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம்னாக்கா நம்ம கொஞ்சம் பேருக்கு அன்னதானம் செய்யலான்னு நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். அது இந்த வாரமே செய்யலான்னு இருந்தோம். பாப்பா சாமி கும்பிட்றதுனால கொஞ்சம் அது தள்ளி போயிடுச்சு. நெக்ஸ்ட் வீக்கு கண்டிப்பாக நம்ம செய்கிறோம். ஏன்னா நம்ம 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். உங்கள் சப்போர்ட்னால நாங்கள் ரீச் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து கொஞ்சம் பேருக்கு அன்னதானம் நாங்கள் என்ன செய்கிறோன்றத, என்ன சாப்பாடு செஞ்சு அன்னதானம் செய்கிறோங்கிறத நெக்ஸ்ட் வீக் வீடியோவில் நாங்கள் வீடியோவை அப்லோட் பண்ணுறோங்க. தொடர்ந்து எங்கள் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் தான் எங்களுக்கு முக்கியம். நாங்கள் ஏதாச்சும் வீடியோ சேஞ்ச் பண்ணி போடணுன்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம். இன்றைக்கி வாங்க நம்ம வீட்டில் என்ன டின்னர்னு பார்க்கலாம். இன்றைக்கி சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி தான். அதுக்கு கிரேவி தான் காம்பினேஷனாக நாங்கள் சூப்பராக அந்த கேப்சிகம் கிரேவி தான் செஞ்சுருக்கோம். ஆனால் நாங்கள் இதை வீடியோ எடுக்கலைங்க. நெக்ஸ்ட் டைம் நாங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ எடுக்கிறோம். ஏன்னா அந்த கிரேவி சூப்பராக இருக்குன்னு எங்கள் பையனும் எங்கள் ஹஸ்பண்டும் சொல்லியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது. இந்த வீடியோவை நாங்கள் நெக்ஸ்ட் வீக்கில் நாங்கள் இந்த கேப்சிகம் கிரேவி வீடியோவை நாங்கள் போடுறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் டின்னர் என்னென்னா சப்பாத்தியும் கேப்சிகம் கிரேவியும் தான். சூப்பரான டின்னர் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.